நன்மையோ தீமையோ எதை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தர் பேரில் குற்றம் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, இடறல் அடையக்கூடாது. கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறாரா தீமை செய்கிறாரா என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு ஞானமில்லாத நிலையாயிருக்கும் நம்முடைய மனநிலை. ஒருபோதும் கர்த்தர் தீமை செய்ய மாட்டார் என்பதை அறிந்து கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 6ஆம் அதிகாரம். யோபையா மிகுந்த துக்கத்தோடு இருக்கும் பொழுது, சாத்தானின் சோதனையினாலும் அவருடைய சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த பருக்களினாலும் மிகவும் வேதனையோடு இருக்கும் பொழுது, அந்த நிலையில் எலிப்பாஸ் வந்து யோபையாவுடன் பேசுகிறார். அவர் பேசி முடித்த பின்பு மறு உத்தரவாக யோபையா பேசுகிறார். என்ன சொல்லுகிறார் தன் நண்பர்களிடம் என்றால், அவர் ஒரு குறையும் குற்றமும் கர்த்தரை பற்றி சொல்லவில்லை, தன்னுடைய வேதனையை புலம்பலாக புலம்புகிறார். அது என்னவென்றால், நாமும் இந்த காரியத்தை கவனமாய் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் கர்த்தரை தூஷிக்க கூடாது, குறை சொல்லக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது. நமக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் அதற்கு நாமே காரணமாய் இருக்கிறோம். நம் துன்பத்திற்கு கர்த்தர் காரணம் அல்ல. அவர் எப்பொழுதும் துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி பார்க்கிறவர் அல்ல. அவர் அன்பானவர், கொடூரமானவர் அல்ல. நாம் அப்படி சொல்லக்கூடாது. எப்பொழுதும் நமக்கு வரும் துன்பங்களுக்கு நாமே காரணம், நன்மைகளுக்கு கர்த்தரே காரணம். நாம் எப்பொழுதும் தீமை செய்ய சுலபமாக பழகினவர்களாக மனித இனம் இருக்கிறது. அதனால் தீமை செய்து அதனால் சாத்தானுக்கு இடம் கொடுத்து அவன் வந்து நம்மை துன்பப்படுத்துகிறான். கர்த்தர் நம்மை அவனிடமிருந்து காப்பாற்றவே, அவன் கொடுமையிலிருந்து காப்பாற்றவே விரும்புகிறார். இதை புரிந்து கொள்வோம். இப்பொழுது யோபையாவுக்கு வந்தது சோதனையான காரியமாய் இருக்கிறது. இந்த நிலையில் யோபையா சொல்லுகிறார், என் சஞ்சலம் நெருக்கப்பட்டு என் வேதனைகள் தராசில் வைத்து எடை போடப்பட்டால் நலமாயிருக்கும். என் துன்பத்தை ஏதாவது ஒரு அளவுகோல் வைத்து அளந்தால் பரவாயில்லை, என்னுடைய வேதனையை அளந்து பார்த்தால் பரவாயில்லை என்று மிகவும் வேதனையோடு பேசுகிறார். அப்படி என் துன்பங்கள் நெருக்கப்பட்டு எடை போடப்பட்டால் அது கடற்கரை மணலை போல இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமானதாய் இருக்கிறது. என் துன்பம் அவ்வளவு பெரியது என்று புலம்புகிறார். அது மட்டுமல்ல, சர்வ வல்லவரின் அம்புகள் என்னில் தைத்திருக்கிறது, அந்த அம்புகளின் விஷத்தினால் என் உயிர் போகிறது என்று மிகுந்த வேதனையையும் துன்பத்தையும் அனுபவித்தவராக இருக்கிறார். யோபையாவின் வேதனை என்பது மனதளவிலும் உடல் அளவிலும் இரண்டும் சேர்த்து ஒரே நேரத்தில் வந்த துன்பமாய் இருக்கிறது.
அவருக்கு ஏற்பட்ட மிருக ஜீவன்கள், வேலையாட்கள் போன்ற நஷ்டங்களும் அவர்களுடைய பிள்ளைகள் இறந்ததும் மனதை அவர் உடைப்பதாக இருக்கிறது. இப்பொழுது அது மட்டுமல்லாமல் அவருடைய சரீரத்தையும் உடைப்பதாக, அவரை வேதனைப்படுத்துவதாக, அவர் சரீரமும் துன்பப்பட்டு பருக்களால் நிறைந்து முழுவதும் சரீரம் முழுவதும் பருக்களாலும் அந்த உடலெல்லாம் கட்டிகள் வந்து அவைகள் உடைந்து சீழ் ஒழுகுகிறது. அதில் எறும்பெல்லாம் வந்து கடிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு துயரமான நிலையில் அவர் இருக்கிறார். அவருக்கு உடலெல்லாம் அரிக்கிறது. அதனால் அவர் வந்து மண் ஓடுகளை எடுத்து, உடைத்த மண்பானை சட்டியில் இருக்கிற அந்த ஓடுகளை எடுத்து அவைகளால் சுரண்டி கொண்டு தன் சரீரத்தில் இப்படியாக மிகுந்த வேதனையோடு இருக்கிறார். அவர் உடலெல்லாம் ஈ மேய்த்து கொண்டு இருந்திருக்கும், கொசு வந்து கடித்திருக்கும், எறும்புகள் கடிக்கும். அவர் சாக்கை உடையாக அணிந்து கொண்டு சாம்பலை போட்டு அதன் மேல் உட்கார்ந்து கொண்டு மிகுந்த வேதனையோடு ஐயா இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் தான் இப்படி புலம்புகிறார். அவருடைய துன்பம் மகா பெரியது. அதை கற்பனை செய்து பார்க்கவும் நம்மால் முடியாது. அந்த அளவுக்கு மகா கொடுமையானது. சாத்தான் ஒரு மனிதனை தொட்டால் அவன் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை சின்னாபின்னப்படுத்துவான், அவன் எவ்வளவு வேதனைப்படுத்துவான் என்பதை இந்த வேத பகுதியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அவனுடைய தொடுதல், பொல்லாதவனின் தொடுதல் எப்படி இருக்கும் என்பதை அடையாளப்படுத்துகிற வேத பகுதியாய் இது இருக்கிறது. யோபு ஐயா பேசுகிறார் தங்கள் நண்பர்களிடம், உங்கள் வார்த்தைகளை என்னால் கேட்க முடியவில்லை என்று மிகவும் வேதனைப்படுகிறார். நீங்கள் ஆறுதல் சொல்லாமல் என்னை காயப்படுத்துகிறீர்கள் என்று யோபு ஐயா பேசுகிறார். அது மட்டுமல்ல, அவர் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டு என்னை நோக்கி பார்த்து அவர் என்னை கொன்று போட்டால், என் விண்ணப்பத்தை கேட்டு என்னை கொன்று போட்டால் நலமாயிருக்கும், நான் மரணமடைந்தால் நலமாயிருக்கும், இப்படிப்பட்ட துன்பத்திலிருந்து நான் தப்பித்துக் கொள்வேனே என்று மிகுந்த வேதனையோடு புலம்புகிறார். சிலர் வாழ்க்கையில் மரணம்தான் கொடியது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் மரணம் கூட ஒரு நொடியில் வந்து போய்விடும். அந்த ஒரு நொடி முடிவோடு நம் வாழ்க்கை முடிந்துவிடும். ஒரு நாளில், ஒரு சில மணி துளிகளில் இப்படி கூட முடிந்துவிடும். ஆனால் உயிரோடு இருந்து வருடக்கணக்காக பாடுபடுகிறவர்கள், சரீரத்தோடு வேதனை அனுபவிக்கிறவர்கள் அநேகர். அதெல்லாம் மிகவும் கொடுமையானது. அப்படிப்பட்ட துன்பப்படுகிறவர்களை பார்த்து அவர்களோடு அருகே இருந்து கவனித்தால்தான் அந்த வேதனை புரிந்து கொள்ள முடியும். அந்த பாடுகளை நாம் அனுபவித்தால்தான் அதை முழுமையாய் தெரிந்து கொள்ள முடியும். அது மகா கொடுமையானது. யோபு ஐயா இன்னும் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் என்னை கொன்று போட்டால் நலமாயிருக்கும், ஏனென்றால் இந்த உலகத்தின் வேதனையிலிருந்து நான் தப்பி விடுவேனே, இந்த பாடுகளிலிருந்து இந்த வேதனைகளிலிருந்து நான் தப்பித்துக் கொள்வேனே, என் மேல் இரக்கப்பட்டு அவர் கொன்று போட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். இத்தனை துன்பங்களையும் தாங்குவதற்கு என்னுடைய பலன் என்ன கல்லின் பலனா, அல்லது என்னுடைய சரீரம் என்ன வெண்கலமா? இவையெல்லாம் காத்து கொண்டிருக்க நான் எம்மாத்திரம்? இத்தனை பாரத்தையும் இத்தனை வேதனையும் சுமப்பதற்கு என் பலன் எம்மாத்திரம்? என்னால் எந்த அளவுக்கு தான் முடியும்? எவ்வளவு துன்பத்தை தான் நான் அனுபவிக்க முடியும் என்று புலம்புகிறார். ஒருவன் துன்பத்தை அனுபவிக்கும் போது அவன் நண்பனால் அவன் ஆறுதல் அடைய வேண்டும், ஆறுதல் பெற வேண்டும். ஆனால் என் நண்பர்களோ சர்வ வல்லவருக்கு பயப்படாமல் இருக்கிறார்கள், பயப்படாதே போனார்கள், அவர்கள் என்னை மேலும் துன்பப்படுத்துகிறார்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, என்னுடைய சகோதரர்கள் காட்டாறு போல என்னை பெருகி வருகிறார்கள். சகோதரர்கள் ஒரு மனிதனுக்கு சகோதரன் துன்ப நேரத்தில் தாங்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், ஆறுதல் சொல்ல வேண்டும், பக்கத்திலிருந்து பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் செய்யாமல் அவர்கள் காட்டாறு போல என்றால் இன்னும் கொஞ்சம் அழித்து கொண்டு தன்னிடத்தில் இருப்பதையும் எடுத்துக்கொண்டு போகும்படியாய் அவர்கள் செய்கிறார்கள். சகோதரர்களும் நண்பர்களும் இல்லை, கைவிட்டார்கள். சகோதரர்களும் எனக்கு துன்பத்தை கொடுக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். யாரும் எனக்கு ஆதரவு இல்லை என்று புலம்புகிறார் ஐயா. இதுதான் சாத்தானின் தொடுதல். அவன் தொட்டால் இப்படிதான், எந்த விதத்திலும் ஆறுதல் இல்லாதபடிக்கு அவன் செய்து விடுவான். இன்றும் பல பரிசுத்தவான்கள் இப்படியே சோதிக்கப்பட்டு கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட துன்பத்தை தாங்கி வெளியே வந்தவர்களை கர்த்தர் ஊழியத்திற்காக மிகப்பெரிய ஊழியர்களாக பயன்படுத்துவார். பனிக்கட்டிகள், மழை பனி பெய்யும் பொழுது பனிமலைகளில் பனிகள் கொட்டி கிடக்கும். அவைகள் வெயில் பட்ட உடனே உருகி அப்படியே ஓடி போய்விடும், ஒன்றும் இல்லாமற் போகும். அதன் உருவம் இருக்காது, அது ஓடி போகும். அது போல இவர்களும் நண்பர்களும் இப்படி இருக்கிறார்கள், இப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு வந்திருக்கிற ஆபத்தை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்கள், எனக்கு துன்பம் நேரிட்டது என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்று யோபையா சொல்லுகிறார். எனக்கு ஏதாவது கொண்டு வாருங்கள் என்றும், எனக்கு ஒன்றும் இல்லை, அதனால் ஏதாவது உதவி செய்யுங்கள், பண உதவி செய்யுங்கள், பொருள் உதவி செய்யுங்கள், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று நான் உங்களிடம் கேட்டேனா? ஏன் இப்படி என்னை பேசுகிறீர்கள் என்று வேதனையோடு சொல்லுகிறார்.
அல்லது என்னுடைய சத்துருக்களுக்கு என்னை நீங்களாக்கி என்னை காப்பாற்றுங்கள், அவர்களின் கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள், அவர்களிடம் அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டு போனதை எடுத்துக்கொண்டு வாருங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று நான் கேட்டேனா? நான் ஒன்றும் உங்களிடம் கேட்கவில்லையே என்று யோபு ஐயா சொல்லுகிறார். எனக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்கள், நான் கேட்டுக் கொள்ளுகிறேன். நான் எதில் தவறினேன் என்று சொல்லுங்கள். நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை எனக்கு சொல்லுங்கள், நான் அதை கேட்டு மனம் திரும்புகிறேன். அப்படி இருக்க அப்படியெல்லாம் செய்யாமல் கடினமாய் நீங்கள் என்னிடத்தில் பேசுவதேன்? அப்படி பேசுவதினால் என்ன நன்மை விளையப் போகிறது? என் மேல் ஏன் கடினமாய் பேசுகிறீர்கள் என்று கேட்கிறார். இப்படி நீங்கள் கடிந்து கொள்ளுதலுக்காக வார்த்தைகளை தேடி நம்பிக்கையற்ற என்னை, என்னுடைய புலம்பலை நீங்கள் அசட்டை பண்ணுகிறீர்கள். என் வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கவில்லை, என்னுடைய வேதனையை கேட்பதற்கு மனமில்லாதிருக்கிறீர்கள் என்று மிகவும் வேதனையோடு புலம்புகிறார். இப்படி நீங்கள் செய்து உங்கள் சிநேகிதனுக்கு நீங்கள் படுகுழியை வெட்டுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். அதாவது நீங்கள் கடிந்து கொண்டு பேசுவதினால் என்ன பயன் உண்டு? ஆறுதல் வார்த்தைகளை எனக்கு சொல்லுங்கள். என்னிடத்தில் குற்றம் இருக்குமானால் அதை சொல்லுங்கள், நான் கேட்டு மனம் திரும்புகிறேன் என்று யோபையா சொல்லுகிறார். நீங்கள் சற்று மனம் திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் இருக்காது, உங்களுக்கு தெரியாது, நீங்கள் தவறாக என்னை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், யோபையாவுக்கு வந்த துன்பத்தை கண்டு அங்கு வந்திருந்த நண்பர்கள் எல்லோரும் நீர் தவறு செய்தீர், நீர் பாவம் செய்திருக்கிறீர், அதனால்தான் இப்படிப்பட்ட துன்பம் நேர்ந்தது என்று பேசுகிறார்கள். கர்த்தருக்கு ஏற்ற விதமாய் பேசுகிறார்கள், நீதியின் மார்க்கத்தை அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி நீங்கள் தவறு செய்ததினால்தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட நிலை வந்தது, நீர் உம்மை நீதிமான் என்று ஏன் சொல்லுகிறீர்? இப்படியெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். அதற்கு யோபு ஐயா பதில் என்ன கொடுக்கிறார்கள்? நான் என்ன துன்பம் செய்தேன், நான் என்ன தீமை செய்தேன் என்று அளந்து பார்த்தால் நலமாயிருக்கும், என் துன்பத்தை நினைத்து பார்த்தால் நலமாயிருக்கும், என் வேதனைகளை என் நிலையை எண்ணி மணலை போல இருக்கிற என்னுடைய துன்பத்தை எடை போட்டு பார்த்தால் நலமாயிருக்கும், அப்பொழுது என் நிலை புரியும், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று யோபையா சொல்லுகிறார். நீர் குற்றம் செய்ததினால்தான் இப்படிப்பட்ட நிலை வந்தது என்று நண்பர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் யோபையாவோ, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை, கர்த்தர் என்னை கொன்று போட்டால் நலமாயிருக்கும், என்னால் இந்த வேதனையை தாங்க முடியவில்லையே என்று புலம்புகிறார். நீங்கள் சற்று மனம் திரும்பினால் நலமாயிருக்கும் என்றும் சொல்லுகிறார் தன் நண்பர்களை பார்த்து.
அதாவது யோபு ஐயா சொல்லுகிறார் தன் நண்பர்களை பார்த்து, நீங்கள் மனம் திரும்புங்கள், அப்பொழுது என் அக்கிரமம் உமக்கு காணப்படாது. அதாவது ஒவ்வொரு செயலிலும் உங்களுக்கு நான் செய்வதெல்லாம் அக்கிரமம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இல்லை, நீங்கள் சரியாக கவனித்து பாருங்கள், நான் நீதியாய் நடந்து கொண்டிருக்கிறேன், என் வாயின் வார்த்தைகள் நீதியாய் இருக்கிறது, நான் அக்கிரமம் செய்யவில்லை என்று யோபையா சொல்லுகிறார். அதாவது அவருடைய மனநிலை என்பது, அவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை, அவருக்கு துன்பம் வந்தது, துயரம் வந்தது, சொல்லவும் முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பாடுகள் அது. அந்த நிலையில் அவர் தன்னை அடக்கி கொண்டு யாராவது ஆறுதல் சொல்வார்களா என்று தவிக்கிற நிலையில் அந்த ஆறுதலுக்கும் ஆள் இல்லாமல் சரீரத்தினாலும் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ள கூட அவருடைய சரீரத்தில் பலனில்லை. இப்படிப்பட்ட நிலையில் அத்தனை துன்பங்களையும் அனுபவித்து கர்த்தர் பேரில் குறை சொல்லாமல் குற்றப்படுத்தாமல், என் வலி தாங்க முடியவில்லை, என்னை கொன்று போடும் என்றே புலம்புகிறாரே தவிர கர்த்தர் பேரில் ஒரு குற்றமும் சொல்லவில்லை. இப்படியாக யோபையா இந்த வேத பகுதியில் அவருடைய துன்பத்தை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நன்மையோ தீமையோ எதை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தர் பேரில் குற்றம் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, இடரல் அடையக்கூடாது. கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறாரா தீமை செய்கிறாரா என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லாத நிலையாயிருக்கும் நம்மளுடைய மனநிலை. ஒருபோதும் கர்த்தர் தீமை செய்ய மாட்டார் என்பதை அறிந்து கொள்ளும். அவர் நன்மையே செய்வார், அவர் நல்லவர், அதை புரிந்து கொள்வோம். எந்த நிலையிலும் கர்த்தரை குற்றப்படுத்தக் கூடாது. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.